Hi, welcome to Indhu'sinfo. Hello friends, இன்றைக்கி நான் Itk அப்டேட் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வியூ பண்ணுறீங்க, பட் யாரும் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறது கிடையாது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை மீண்டும் துவங்க வேண்டும் என்று தன்னார்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதாவது எல்லாரும் போயிட்டு நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழகத்தில் கற்றல் இடைவெளியை குறைக்கவும் மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்தவும் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு பள்ளிக்கல்வித்துறை செயல்படுத்தியது. இத்திட்டத்தில் பல ஆயிரம் தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டனர். தூத்துக்குடியில் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூறு மையங்கள் செயல்பட்டன. இவர்கள் வந்து மாலை நேரங்களில் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்து வந்தனர். மதிப்பூதியமாக ஆயிரம் வழங்கப்பட்டது. ஸோ இது வந்து இப்போ மே மாதம் மாணவர்களுக்கு விடுமுறை விட்டதுலேருந்து இல்லம் தேடி வகுப்புகள் நடக்கலை. அதற்கு பிறகு அதுக்கு பிறகு சுத்தமாகவே ஸ்டார்ட் பண்ணலை. அதுவும் வெறும் தொடக்க கல்விக்கு மட்டும்தான். முழுசாகவே வந்து எயித் அப்பர் ப்ரைமரி எடுக்கிறவங்களுக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த திட்டத்தை வந்து மாணவர்களோட நலனுக்காக மீண்டும் தொடங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்காங்க. பாருங்கள், டெலகிராம்லேயும் சரி எல்லா எல்லா இடத்துலையும் நம்மளுடைய இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் ஆதங்கத்தையும் அவங்களுடைய கோரிக்கையும் வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போம். மாண்புமிகு எங்கள் மக்கள் முதல்வரான தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு, கொரோனா காலத்தில் தொடங்கிய திட்டம் ஆனாலும் இந்திய மாநிலங்கள் பல வியந்து பார்த்து பார்வையிட்டு பிரமித்து போய் எங்களால் முடியாது, தமிழக முதல்வராகிய உங்களால் மட்டுமே முடியும் என திரும்பிச் சென்ற இந்த மாபெரும் திட்டத்தை மீண்டும் உடனடியாக திறக்கவும், மையம் எப்போது செயல்படும் என்று ஒவ்வொரு நாளும் மாலை வேளையில் இல்லம் தேடி ஓடி வரும் குழந்தைகளுக்கு நமது முதல்வர் அளித்த பதில் என்னவென்று கூற வேண்டும். அனைத்து சாதிகளும் அர்ச்சகராகலாம் என சாதிய வேறுபாடுகளை தகர்த்தெறிந்தும் சமத்துவபுரம் அமைத்து அமை சமுதாய புரட்சி செய்த நமது முத்தமிழறிஞர் கலைஞர் வழிகாட்டிய சமூகத்தில் வாழும் நாங்கள் இனி அவர்களிடம் ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவுக்கு மட்டுமே இனி இல்லம் தேடி கல்வி என சாதி பேரை அவர்களிடம் விதைத்து பிரிவினை ஏற்படுத்த எங்கள் மக்கள் முதல்வர் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற மன உறுதியோடு உள்ளோம் நாங்கள் என்பதை தாங்களே சீர்தூக்கி பார்த்து தாயுள்ளத்தோடு நல்ல நீதி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ளோம். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழி நின்று எங்களை வழிநடத்தும் தமிழக முதல்வர் அவர்களின் நல் தீர்ப்பிற்காய் அப்படின்னு சொல்லி நம்ம த தமிழக மாவட்ட தன்னார்வலர்கள் குழந்தைகள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சார்பாக ஒரு தன்னார்வலர் போட்டிருக்காங்க. அடுத்து இன்னொருத்தர் பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் கொரோனா கால கற்றல் இடைவெளியை போக்க தன்னார்வலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு குழந்தைகளின் கல்விக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்து அவர்களை ஆர்வமுடன் பள்ளிக்கு செல்லவும் பாடம் கற்கவும் துணை புரிந்தோம். அதற்கு நமக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாகவும் வழங்கியது. அதன் பிறகு பல்வேறு திட்டங்கள், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இகேஒய்சி, காலனி அளவீடு, மாதிரி பள்ளி தூதுவர் போன்ற பல்வேறு பணிகளை நம்ம ஈடுபடுத்தி கொண்டது. அதற்கு சிறு மதிப்பீடும் வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு சிலருக்கு அனைத்து பணிகளிலும் வாய்ப்பு கிடைத்தது. அடுத்தது மதிப்பூதியத்துடன் கூடிய முழுநேர பணியான ஆதார் ஒர்க்கு, ஹைடெக் லேப் போன்ற பணிகள் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள நாம் மட்டும் ஏன் தன்னார்வலர் என்ற குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கணும்? நமக்கும் அவரவர் கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு மதிப்பூதியத்துடன் கூடிய நிரந்தர பணியோ தற்காலிக பணியோ வழங்குமாறு அரசிடம் முறையிடுவோம். நம்முடைய Itk மையம் செயல்படவும் நம்மிடம் பயின்ற குழந்தைகளுக்கு இலவசமாக பாடம் சொல்லிக் கொடுக்கவும் நல்ல மனது இருந்தால் போதும். அதற்கு அரசின் அனுமதி தேவையில்லை. நமக்கு அரசு மதிப்பூதியத்துடன் கூடிய ஒரு வேலை தந்தால் அதில் ஒரு சிறு தொகையை நம்மிடம் பயின்ற ஏழை மாணவர்களுக்கு note books, pen, pencil, uniform etcetera போன்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அது அவர்களின் கல்விக்கு உதவியாக இருக்கும். குறிப்பாக தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வயதானவர் வீட்டில் எவரும் அரசு பணியில் இல்லாத தன்னார்வலர்களுக்கு பணியில் முன்னுரிமை வழங்குமாறு அரசிடம் முறையிடுவோம். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. தவறு இருந்தால் மன்னிக்கவும். நன்றி. இப்படி ஒரு தன்னார்வலர் போட்டிருக்காங்க.
அடுத்து பாருங்க, தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்த இல்லம் தேடி கல்வியின் நிறைவு விழா சிறப்பு திட்ட அலுவலர் மதிப்பு மதிப்புமிகு திரு இளம்பகவத் ஐயா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் மைய செயல்பாட்டிற்கு இல்லம் தேடி கல்வி இந்திரா எனது மையத்திற்கு நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். உயர் தொடக்க கல்வி தன்னார்வலராக இல்லம் தேடி கல்வி நிறைவடைகிறது என அடையாளம் நிறைவடைகிறது என்பது எனக்கு மிகவும் வேதனை அளிக்கிறது. இல் இந்திரான்னு சொல்லி ஒரு வா வாலண்டியர் போட்டிருக்காங்க பாருங்கள். இல்லம் தேடி கல்வி என்றால் தான் விழிப்புணர்வு நிறைந்த கல்வி, கல்வியில் சாதனை படிக்கிறது இல்லம் தேடி கல்வி. முதல்வர் தொடங்கி வைத்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை மிகச் சிறப்பாக செயல்பட்டு நூறு பர்சன்டேஜ் மதிப்பெண் பெற்று சமூகத்தில் பாராட்டுகளையும் பெற்றேன். எனது மையம் மாலை நாலே முக்கால் மணி முதல் எட்டு மணி வரை செயல்பட்டது. ஒரு நாள் கூட லீவ் எடுத்ததில்லை. எமது மையத்திற்கு பக்கத்து குழந்தைகள் மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார குழந்தைகளும் வந்து பயனடைந்தனர். குழந்தைகளுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். காரணம், குழந்தைகளிடம் நான் அன்பும் அரவணைப்புடன் இருக்கிறேன். இருபத்தோரு வயது வரை கட்டாயம் கல்வி பெற்றிருக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி என்ற ஒற்றை இலக்குடன் செயல்படுகிறேன். குழந்தை தொழில் இல்லாத நல்ல சமுதாயம் உருவாக்கிட குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதை உறுதி செய்கிறேன். குழந்தை திருமணம் குறித்து விழிப்புணர்வு மாணவர்களுக்கு ஏற்படுத்தியுள்ளேன். போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு மாணவர்களுக்கு ஏற்படுத்தி அறிவுரை வழங்குகிறேன். குழந்தைகள் பாதுகாப்பு உறுதி செய்கிறேன். பெண் குழந்தைகள் சிறுவயதிலே பருவம் அடைவது, மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வு வழங்குகிறேன். பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறேன். விளிம்பு நிலை குழந்தைகளை தேடிச் சென்று படிக்க வைக்கிறேன். இல்லம் தேடி கல்வி என்பது என் இதய துடிப்பு இப்போதும் நிறைவுற்றது. இந்த அதிர்ச்சி தகவலில் இருந்து மீண்டு வர முடியவில்லை. வீட்டை விட்டு வெளியே வரவும் முடியவில்லை. அழுது கொண்டே இருக்கிறேன். இல்லம் தேடி கல்வியில் நான் மூழ்கிவிட்டேன். என் கண்களில் கண்ணீர் வற்றவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் கண்ணீர் பெருகிவிடுகிறது. என்னை பார்த்து என் கணவரும் குழந்தைகளும் எப்போதும் சொல்வதுண்டு, இல்லம் தேடி கல்விதான் மூச்சு என்று. என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இல்லம் தேடி கல்வி என்ற என் அடையாளத்தை விட்டுக் கொடுக்க என்னால் முடியாது. என் கல்வி பணி தொடர வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கனிவான கவனத்திற்கு. எந்த வாய் வேலை வாய்ப்பும் பெறவில்லை. இருப்பினும் என் கல்வி பணி தொடரும். இந்த பதிவை மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல அன்புடன் வேண்டுகிறேன். இல்லம் தேடி கல்வி இந்திரா, தோவாளை ஒன்றியம், கன்னியாகுமரி மாவட்டம். பாருங்கள், அவங்களுடைய எப்படி உணர்ச்சிகரமாக எழுதியிருக்காங்க பாருங்க. பாருங்க, கல்வித்துறையில் ஒரு தன்னார்வலராக பணியாற்றி கடந்து வந்த கல்வி திட்டங்கள். கடுமையான கொரோனா காலகட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் மாதம் கற்போம் எழுதுவோம் திட்டத்தில் மதுரை வடக்கு வட்டாரத்தில் திறம்பட பணியாற்றி கல்வி அதிகாரிகள் முன்னிலையில் பாராட்டுகள் பெற்றேன். எழுத்தறிவு கொடுத்து பெண்களை வங்கிக்கு சென்று பணம் எடுக்கும் நிலைக்கு கொண்டு சென்றேன். மருந்தே உணவான காலகட்டத்தில் இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்ள விளக்கி கூறினேன். இன்னும் பல சிறப்புகள் உண்டு. இதில் பணியாற்றும் போதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாதம் கொரோனாவினால் முடங்கி போன கல்வியையும் கற்கும் குழந்தைகளையும் மீண்டு வரச் செய்ய மாண்புமிகு மக்கள் முதல்வர் தமிழக முதல்வர் கொண்டு வந்த மாபெரும் திட்டம் இல்லம் தேடி கல்வி. உள்ளங்களை கொள்ளை கொண்ட கல்வி இந்த இல்லம் தேடி கல்வி. இரண்டு லட்சம் தன்னார்வலருக்கு சிறப்பான பணி கொடுத்து கல்வி மாபெரும் தொகை ஆயிரமாக ஊக்கத்தொகை கொடுத்து தன்னார்வலர்களை மகிழ்ச்சியுறை செய்த கல்வி தன்னார்வல ஆசிரியராக அடையாள அட்டையுடன் பெருமிதமாக சமூகத்தில் வளமரம் செய்த கல்வி குழந்தைகளை கல்வியில் வளம்பரம் செய்த கல்வி பெற்றோர்களை மகிழ்வித்த கல்வி ஆசிரியர்களுக்கு சுமையை குறைத்த கல்வி. இத்தகைய கல்வி திட்டத்தில் அரசு கொடுத்த பணிகளோ ஏராளம். அதில் நான் பங்கெடுத்தது அதிகம். எந்த பணியையும் மனம் தளராமல் செய்து முடித்த பணிகள்: அரசு சித்திரை பொருட்காட்சியில் எனது படைப்புகள் மூன்று வருடமும் காட்சிப்படுத்தினேன். தமுக்கத்தில் புத்தக கண்காட்சி இரண்டு வருடங்கள் காட்சிப்படுத்தினேன். மாரத்தான் வாசிப்பு இயக்கம் நான்கு லட்சம் வாசிக்க வைத்தேன். அடுத்து அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை பணி செய்து கொடுத்தேன். மாணவர்களை வைத்து குறும்படம் வட்டார அளவில் வெற்றி பெற்றேன். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, காலனி அளவீடு பணி, கேஒய்சி பணி மற்றும் புதிய பாரத திட்டத்தில் சிறப்புற பணியாற்றுகிறேன். மேலும் இல்லம் தேடி கல்வி ஊக்கத்தொகை, கல்வி குழந்தைகளை ஊக்குவிக்க பரிசு பொருட்களோடு தட்டு, நோட்டு, பேனா வாங்கி கொடுத்து மாணவர்களை சந்தோஷப்படுத்தினேன். பெற்றோர்களிடமும் பேசி இல்லம் தேடி கல்விக்கு வருகை புரிய செய்தேன். இந்த அளவில் கொண்டு சென்ற மாபெரும் திட்டம், உலக நாடுகள் போற்றிய திட்டம், ஐநா சபையில் பாராட்டப்பட்ட திட்டம் இன்று குறைக்கப்பட்டு மையங்கள் மூடப்பட்டு எண்ணற்ற தன்னார்வர்களை மன வருத்தத்தில் ஆழ்த்தியது. மீண்டும் இல்லம் தேடி கல்வி புது பொலிவுடன் அதே மையங்களில் நடந்தால் நன்றாக இருக்கும். மாண்புமிகு மக்களின் முதல்வர், மக்கள் செல்வாக்கு பெற்ற முதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர் மீண்டும் பரிசீலனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பி. சத்யசீலா, வடக்கு வட்டார தன்னார்வலர், இல்லம் தேடி கல்வி. அடுத்து பாருங்க. வணக்கம் தோழிகளே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை பதிவிடுகிறீர்கள். ஆனால் இதில் அதிகபட்சமாக தங்களை முன்னிறுத்தி நான் நான் என்று மட்டும்தான் கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். அனைவருக்காகவும் ஒன்று சேர்ந்து கேட்டால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். தான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும். தானே நம்மை சுற்றி இருப்பவர்கள் நன்றாக இருந்தால் தானே நாமும் நன்றாக இருக்க முடியும். நானும் நன்றாக வேலை செய்துள்ளேன், ஆனால் உங்களுக்கு மட்டும் கிடைத்துள்ளது என்று பிறரை சங்கடப்படுத்தி நாம் மட்டும் மகிழ்ச்சி அடைந்தால் நன்றாக இருக்குமா என்ன? அதனால் தயவு செய்து அத்தனை தன்னார்வர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை வழங்குமாறு கேட்டு பதிவிடுங்கள். ஒட்டுமொத்த கருத்துக்களும் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். இதுபோன்ற உங்களுடைய கருத்துக்கள் மேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பறிக்க செய்கிறது. ஆகவே தயவு செய்து இனி இப்படி ஒரு பதிவுகளை பதிவிடாதீர்கள். இந்த குழுவில் உள்ளவர்கள் எல்லோரும் நான் இதை செய்துள்ளேன், அதை செய்துள்ளேன் என்று கூறினால் குழு தாங்காது. ஆகவே நாம் அனைவரும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருங்கள். பாருங்கள், இப்போ எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டே வராங்க. நாமும் வந்து நம்மளால் முடிந்த குரல் கொடுப்போம். நம்மளுடைய மாவட்டம், நம்முடைய ஊரில் இருக்கிற மாவட்டம், நம்மளுடைய தன்னார்வலர்கள் யாராவது குழு இருக்கும் இல்லையா, அந்த குழுவில் பேசி நாமளும் வந்து மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் போய் கொடுப்போம். ஸோ எல்லாருமா சேர்ந்து நம்ம இல்லம் தேடி கல்வி திட்டத்தை மீண்டும் வரச் செய்வோம். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.